அதிமுக மாமன்ற உறுப்பினர் என்பதால் தனது வார்டில் வளர்ச்சி திட்டப் பணிகள் புறக்கணிக்கப்படுவதாக அதிமுக மாமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி கனகராஜ் பொதுமக்களோடு மண்டல அலுவலகத்தில் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு மாமன்ற உறுப்பினராக அதிமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வி கனகராஜ் உள்ளார். இந்நிலையில் தனது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் அடிப்படை வசதிகள் மற்றும் வளர்ச்சி திட்டப் பணிகள் மேற்கொள்ளாமல் தொடர்ந்து புறக்கணிப்பு செய்யப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து அதிகாரிகளிடம் தெரிவித்தாலும் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்வதில்லை என குற்றம் சாட்டி திருப்பூர் பிச்சாம்பாளையம் பகுதியில் உள்ள மாநகராட்சி இரண்டாவது மண்டல அலுவலகத்தை இன்று முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடிப்படை பிரச்சினைகள் குறித்து மண்டல அலுவலகத்திலும் மாநகராட்சி கூட்டத்திலும் தெரிவித்தும் கூட அலட்சியம் காட்டுவதாகவும், அதிமுக மாமன்ற உறுப்பினர் என்ற ஒரே காரணத்தால் புறக்கணிப்பு செய்யப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். தொடர்ந்து மண்டல அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர்.